அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி.
எல்லோருக்கும் வணக்கம். நம்முடைய ஸ்ரீநிலையத்தில் உடல் மன ஆரோக்கியம், பொருளாதார முன்னேற்றம், மகிழ்ச்சிகரமான வாழ்வு சம்பந்தமாக பல்வேறு பதிவுகள் தந்துட்டு இருக்கிறோம். அந்த வகையில் மலர் மருத்துவம் கற்றுக்கலாம் வாங்க அப்படிங்கிற தலைப்பில் நாற்பதுக்கும் மேற்பட்ட பதிவுகள் பதிவிட்டாச்சு. லண்டன் பேட்ச் மலர் மருந்துகள் முப்பத்தெட்டு மலர்கள், அது மட்டும் இல்லாமல் Rescue Remedy எல்லாமே பதிவிட்டாச்சு. இப்போ ஒரு புதிய தொடராக மலர் மருந்து பயன்படுத்துவதற்கு முன், பயன்படுத்திய பின், முன் பின் அப்படிங்கிற ஒரு தொடர் பதிவு பதிவிட்டுட்டு வரோம். ஏற்கனவே அக்ரிமனி மலர் மருந்தை பற்றி பதிவிட்டாச்சு. இப்போ ஆஸ்பென் அப்படிங்கிற மலர் மருந்தை பயன்படுத்துறதுக்கு முன்னாடி ஒருத்தர் எப்படி இருப்பார், அதை பயன்படுத்துனதுக்கு அப்புறம் அவருடைய வாழ்க்கையில் அவருடைய மனநிலையில் எப்படி முன்னேற்றம் இருக்கும் அப்படிங்கிறத இந்த பதிவில் பார்க்கலாம். ஒவ்வொரு மலர் மருந்துகளை பற்றியும் இதே மாதிரி நான் தொடர்ந்து பதிவிட போகிறேன். மலர் மருத்துவம் இன்னும் சிறப்பாக கற்றுக்கணும்னு விரும்புகிறவங்க கட்டாயம் முழுமையாக இந்த வீடியோக்களை பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நீங்கள் இன்னும் நல்லா ஆழமாக கற்றுக்க முடியும். ஒரு மலர் மருந்தை பயன்படுத்தினா என்னென்ன நன்மைகள் அப்படின்னு பொதுவாக சொல்கிறது நிறைய வீடியோக்கள் பார்த்துருக்கலாம். ஆனால் இந்த மலர் மருந்துக்கு முன்னாடி ஒருத்தர் எப்படி இருப்பார், பயன்படுத்துனதுக்கு அப்புறம் எப்படி இருப்பார் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறப்ப தான் இதை நம்ம யாருக்கெல்லாம் கொடுக்கலாம், என்னென்ன தேவைகளுக்கு இதை கொடுக்கலாம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்க முடியும். இப்போ ஆஸ்பென் அப்படிங்கிற மலர் மருந்து தேவைப்படக்கூடிய நபர் அந்த மலர் மருந்தை பயன்படுத்துறதுக்கு முன்னாடி எப்படி இருப்பார் அப்படிங்கிறத முதல்ல பார்க்கலாம். ஆஸ்பென் அப்படிங்கிற மலர் மருந்து தேவைப்படக்கூடிய நபர் அதை பயன்படுத்துறதுக்கு முன்னாடி இனம் புரியாத ஒரு பயத்தில் இருப்பார். என்னன்னே சொல்ல முடியாத, விவரிக்க முடியாத ஒரு பயம், ஒரு பதட்டம் அவர்கிட்ட இருக்கும். காரணமே தெரியாது. அவர் பயந்துக்கிறதுக்கோ பதட்டமாக இருக்கிறதுக்கோ படபடப்பாக இருக்கிறதுக்கோ என்ன காரணம் அப்படின்னு கேட்டோம்னா அவருக்கு சொல்ல தெரியாது. அந்த மாதிரி காரணமில்லாத இனம் புரியாத ஒரு பயம் இருக்கிறவங்க இந்த ஆஸ்பென் அப்படிங்கிற மலர் மருந்து தேவைப்படக்கூடிய நபர்கள். எதிர்பாராத நேரத்தில் திடீர்னு ஒரு பயம் பதட்டத்துக்கு இவங்க ஆளாயிடுவாங்க. அது ஏன் அப்படின்னாலும் அவங்களுக்கு சொல்ல தெரியாது. அதே மாதிரி பல்வேறு சமயங்களில் தான் தனியாக இருக்கிற மாதிரியும், தான் அனாதையாக விடப்பட்ட மாதிரியும், தான் தனித்து விடப்பட்ட மாதிரியும் இவங்க உணருவாங்க. சில சமயங்களில் வயதான காலங்களில் பிள்ளைகளோ மற்ற மற்ற சொந்தங்களோ இதனால் சிலர் அந்த நிலைமைக்கு ஆளாகலாம். ஆனால் சொந்தங்கள் இருந்தாலும் கூட தான் தனியாக இருக்கிற மாதிரி, தனித்து விடப்பட்ட மாதிரி ஒரு உணரக்கூடிய நிலைமை இந்த நபர்களுக்கு ஆஸ்பென் மலர் மருந்து சாப்பிட்றதுக்கு முன்னாடி இருக்கும்.
இரவு நேரங்களில் தூங்குறப்பயோ அல்லது பகல்லையே கூட ஒரு குட்டி தூக்கம் போகிறப்பயோ திடுதிப்புன்னு அடித்து பிடிச்சிக்கிட்டு எந்திரிச்சு உக்காருவாங்க. முகமெல்லாம் வேர்த்த மாதிரி இருக்கும். என்ன அப்படின்னு கேட்டால் என்னன்னு தெரியலம்பாங்க. ஏதோ ஒரு பயமாக பதட்டமாக இருக்குது அப்படின்னு மட்டும் சொல்லுவாங்க. ஆனால் அதுக்கான காரணம் சொல்ல தெரியாது. இந்த நபர்களும் ஆஸ்பென் மலர் மருந்து சாப்பிட்றதுக்கு முன்னாடி இப்படி தான் இருப்பாங்க. தனிமையில் இருக்கிறப்ப கூட இந்த நபர்களுக்கு இந்த மாதிரி திடீர்னு பயம் வரும். சில சமயம் மற்றவங்களோட இருக்கிறப்ப, மற்றவங்களோட வேலை செஞ்சிட்ருக்கிறப்போ அந்த மாதிரி சமயங்களில் கூட திடுதிப்புன்னு மனசுக்குள்ளே ஒரு பயம் பதட்டம் வந்துடும். இது மட்டும் இல்லாமல் இடி மின்னல் இந்த மாதிரி சத்தங்களை பார்க்குறப்ப திடீர்னு ரத்தத்தை பார்க்குறது, ஏதாவது ஒரு விபத்தை பார்க்குறது அல்லது விபத்து காட்சிகளை பார்க்குறது, டாக்டர்கிட்ட போகிறது, அவர் ஊசி போடுவார், இந்த மாதிரி நினச்சி பயந்துக்கிறது, இது எல்லாமே கூட இந்த ஆஸ்பென் மலர் மருந்து சாப்பிட்றதுக்கு முன்னாடி அது தேவைப்படுற நபர்களுக்கு இருக்கிற மனநிலைகள். மரண பயம் அப்படிங்கிறது கூட இந்த மலர் மருந்து தேவைப்படக்கூடிய நபர்களுடைய மனநிலை தான். முத முத பள்ளிக்கூடத்துக்கு போகிறது, கல்லூரிக்கு போகிறது, புது இடத்துக்கு வேலைக்கு போகிறது, புது ஊருக்கு போகிறது, வேறு ஊருக்கு மாற்றலாகி வேலைக்காக போகிறது, வேறு ஊருக்கு புதுசாக குடி போகிறது, வேறு நாட்டுக்கு போகிறது, இந்த மாதிரியான சமயங்கள்லாம் இந்த மனநிலை இயல்பாகவே பலருக்கு வந்துடும். இது எல்லாமே ஆஸ்பென் மலர் மருந்து எடுத்துக்கிறதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய மனநிலை. இந்த மாதிரியான மனநிலை உள்ளவர்கள் ஆஸ்பென் மலர் மருந்து எடுத்துக்கிட்ட அப்புறம், மலர் மருந்து எடுத்துக்கொண்ட பின் எப்படி இருப்பாங்க, அவங்களுடைய மனநிலையில், உடல் ஆரோக்கியத்தில், அது மட்டும் இல்லாமல் அவங்களுடைய செயல்பாடுகளில், திறமைகளில் என்ன மாதிரி முன்னேற்றம் இருக்கும் அப்படிங்கிறத நம்ம இப்போ பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த ஆஸ்பென் அப்படிங்கிற தாவரத்தை பற்றி சில விஷயங்கள், விவரங்கள் நம்ம தெரிஞ்சுக்கிறது, இது எப்படியெல்லாம் என்ன மாதிரியான சூழ்நிலையிலெல்லாம் நமக்கு உதவும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிறதுக்கு உதவியாக இருக்கும். இந்த தாவரம் மரமாக வளரக்கூடிய ஒரு தாவரம். ஓரளவுக்கு மரம் வளர்ந்த அப்புறம் பார்த்திங்கன்னா அதனுடைய பக்க கிளைகள் எல்லாமே உடஞ்சி விழுந்து நீட்டமான மரம் மட்டும் இருக்க மாதிரி இருக்கும். இந்த மரம் ஏறக்குறைய நூற்றி ஐம்பது இரநூறு வருடங்கள் வாழக்கூடிய மரமாக இருக்குது. கிளைகள் உடஞ்ச அப்புறம் அந்த இடம் பார்த்திங்கன்னா ஒரு கண்ணு மாதிரியே இருக்கும். அந்த மாதிரி ஒரு கருப்பு அமைப்பு அதில் பதிஞ்சிரும். வீடியோ பார்த்திங்கன்னா தெரியும். இதை காமிச்சு குழந்தைங்களை மிரட்டுறதும் வெளிநாடுகளில் உண்டுன்னு சொல்லப்படுது. லேசான காற்று பட்டாலே இதனுடைய இலைகள் நடுங்கிற மாதிரி அசையும். அதனால் ட்ரம்பிளிங் ஆஸ்பென் அப்படின்னும் இந்த மரத்தை குறிப்பிடுவாங்க.
அந்த இலைகளினுடைய அசைவு நடுங்கிற மாதிரி, மொத்த மரமுமே நடுங்கிற மாதிரி ஒரு தோற்றம் இருக்கும். அதனால தான் அந்த நடுக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு இது மருந்தாக பயன்படுது. இந்த மரமாகப்பட்டது விதையின் மூலமாக வளருது. அதே சமயம் மரத்தினுடைய வேர்கள் பக்கவாட்டில் பல தூரம் பல அடி தூரம் போகும். அதிலிருந்து ஒரு துளிர் வந்து வெளியே வந்து மரமாக வளரும். இந்த மாதிரி வளர்றதுனால இது ஒரு பெரிய காட்டையே உருவாக்கிறோம். அமெரிக்காவில் ஒரு ஆண் ஆஸ்பென் மரம் இந்த மாதிரி வேர் வழியாக வெவ்வேறு மரங்கள் வளர்ந்து வளர்ந்து ஏறக்குறைய நூற்றி ஆறு ஏக்கருக்கு அந்த காடு உருவாயிருக்கு ஒரே ஒரு மரத்தின் மூலமாக. இது ஆயிரக்கணக்கான வருடமாக அந்த இடத்துல இருக்கிறதா சொல்லப்படுது. நம்ம இந்த இடத்துல இன்னொரு முக்கியமான விஷயம் புரிஞ்சுக்கணும். நீண்ட ஆயுள் தேவைப்படுறவங்க ஆஸ்பென் மலர் மருந்து கட்டாயம் பயன்படுத்திங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி உருவான ஆஸ்பென் காடுகள் பத்தாயிரம் பதினஞ்சாயிரம் வருடங்கள் கூட தொடர்ந்து வளர்ந்துக்கிட்டு இருக்கிறதா சொல்லப்படுது. நம்ம ஊரில் இருக்கிற ஆலமரம் மேலேருந்து விழுதுகளை கீழே ஊனி அப்படியே பரவிக்கிட்டே மரம் பெருசாகிட்டு ரொம்ப காலம் வாழ்ந்துகிட்டு இருக்கும். ஆனால் இந்த ஆஸ்பென் மண்ணுக்கடியில் வேர்களை அனுப்பி அதன் மூலம் வரக்கூடிய புது புது மரங்கள் மூலமாக ஒரு மரமாகப்பட்டது பல ஆயிரம், சில நூறு வருடங்கள், பல நூறு வருடங்கள் இல்லைங்க, பல ஆயிரம் வருடங்கள் உயிர் வாழ்ந்துட்டு இருக்கு. அதனால் நீண்ட ஆயுள் தேவைப்படுறவங்க இந்த ஆஸ்பெனை பயன்படுத்திக்கலாம். இப்போது ஆஸ்பென் மலர் மருந்து பயன்படுத்துனதுக்கு பின்னாடி ஒருத்தர் எப்படி இருப்பார் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஆஸ்பென் மலர் மருந்தை பயன்படுத்துனதுக்கு அப்புறம் ஒருத்தருக்கு மனோதைரியம் அபரிமிதமாக வளர்ந்துடும். அதனால் சின்ன சின்ன விஷயங்களுக்கு, இனம் புரியாத விஷயங்களுக்கு, என்னன்னே காரணம் தெரியாத விஷயங்களுக்கு பயப்படுறதோ பதட்டப்படுறதோ அவர்கிட்ட இருக்காது. தனக்குன்னு புது உறவுகளை அவர் உருவாக்கிக்குவார், தேடிக்குவார். தான் அனாதை இல்லை, தான் தனித்து விடப்பட்டோம் அப்படிங்கிற வருத்தமெல்லாம் அவரை விட்டு போயிடும். அதை நினச்சி கவலைப்படவும் மாட்டார். புது உறவுகளையும் புது சூழ்நிலைகளையும் அவர் உருவாக்கிக்குவார். அதே மாதிரி தூக்கத்துலேருந்து திடுதிப்புன்னு எந்திரிச்சு உக்காந்துக்கிட்டு அரண்டு புரண்டு அடித்து பிடிச்சிக்கிட்டு எந்திரிச்சு பயந்துக்கிறது, என்னானே தெரியல அப்படின்னு நம்ம கேட்டால் பதில் சொல்கிறது, இதெல்லாமே அவர்கிட்ட வராது. நிம்மதியாக இரவு முழுசும் அல்லது பகலில் தூங்கினா கூட அந்த முழு தூக்கத்துலேயும் எந்தவித தடங்களும் இல்லாமல் நிம்மதியாக தூங்கி எந்திரிப்பார். தனிமை பயம் அப்படிங்கிறது அறவே அவர்கிட்ட இருக்காது. தனிமை அவருக்கு இனிமையாகவும் இருக்கும். அதே மாதிரி மற்றவங்களோட சேர்ந்து இருக்கிறப்பையும் மொத மாதிரி திடீர்னு பயந்துக்கிறது, பதட்டப்படுறது, படபடப்பாகிறது அந்த தன்மையே அவர்கிட்ட இருக்காது. மகிழ்ச்சியாக இருப்பார். மொத மாதிரி இடி மின்னல் இந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் பயந்துக்காமல் அந்த மாதிரி சூழல் ஏற்படுறப்ப முன்னெச்சரிக்கையாக என்ன செய்யணுமோ அதை செய்துக்கிட்டு அதை பற்றி எந்த விதமான கவலையும் இல்லாமல், இன்னும் சொல்லப்போனால் அந்த மாதிரி பயங்கர மழை பெய்கிறப்ப அதை ரசிக்கக்கூடிய தன்மைக்கும் அவர் மாறிடுவார்.
முன்னாடி குறிப்பிட்ட மாதிரி புதுசாக பள்ளிக்கூடம், கல்லூரி அல்லது புதுசாக ஒரு இடத்துக்கு வேலைக்கு போகிறது, இன்டர்வியூ போகிறது, புது இடத்துக்கு மாற்றலாகி போகிறது, அந்த மாதிரி சமயங்களில் எந்தவித பயமோ பதட்டமோ ஏற்படாது. எந்த விதமான காரணமில்லாத ஒரு பய உணர்வும் அவருக்குள்ளே உருவாகாது. ஆஸ்பென் மலர் மருந்து சாப்பிட்டதுக்கப்புறம் முழு மனோதைரியத்தோடு ஒருத்தர் இருப்பார், மகிழ்ச்சியாக இருப்பார். எதை பற்றியும் பயப்படுறதோ பதட்டப்படுறதோ படபடப்புக்கு உள்ளாகிறதோ இந்த மனநிலை எல்லாமே மாறி மகிழ்ச்சியான ஒரு மனநிலைக்கு ஒருத்தர் வந்துடுவார். மலர் மருந்துகள் தேவைப்பட்டாலும், இது சம்மந்தமாக ஏதாவது ஆலோசனை தேவைப்பட்டாலும் இங்கே குறிப்பிட்டிருக்கிற என்னுடைய எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். கொரியர் மூலமாக நீங்கள் மருந்துகளை வாங்கிக்கலாம். உபயோகமான இந்த வீடியோவை மலர் மருந்து கற்றுக்கிறவங்க, மற்ற மற்ற இந்த மாதிரி பிரச்சனை இருக்கிற நபர்களுக்கும் நீங்கள் அனுப்புங்க. நீங்கள் இருக்கிற குழுக்கள்லையும் நண்பர்கள் உறவினர்களுக்கும் அனுப்பி மற்றவர்களும் நன்மை அடைய உதவி செய்யுங்க. நிச்சயம் நீங்கள் உதவுவீங்கன்னு நான் நம்புகிறேன். இன்னும் ஒரு சிறப்பான ஒரு வீடியோவில் நம்ம சந்திப்போம். இந்த வீடியோவை முழுமையாக பார்த்ததுக்கு, லைக் பண்ணதுக்கு, ஷேர் பண்ணதுக்கு, கமெண்ட் பண்ணதுக்கு உங்கள் எல்லாருக்கும் என்னுடைய வணக்கத்தையும் நன்றியும் தெரிவிச்சுக்கிறேன். வணக்கம், வணக்கம், வணக்கம். நன்றி, நன்றி, நன்றி.
இந்த பதிவினை உங்களுக்கு வழங்கி கொண்டிருப்பவர் தண்ணீரில் மிதந்தபடி தவம் செய்யும் வல்லமை பெற்றவர், முப்பதுக்கும் மேற்பட்ட புத்தகங்கள் எழுதிய நூலாசிரியர், சிலம்பக்கலையின் ரகசியங்கள் என்ற புத்தகத்திற்காக தமிழக அரசின் பரிசும் பாராட்டும் பெற்றவர், உளவியல் ஆலோசகர், சேலம் ஸ்ரீநிலையம் ஸ்ரீனிவாசன். வணக்கம், வணக்கம், வணக்கம். நன்றி, நன்றி, நன்றி.